அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் எதிர்பார்த்ததுக்கும் உங்கள் வாழ்க்கை செல்லலை, நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், கனவு கண்டது எல்லாமே தாறுமாறாக போகுது அப்படின்றப்ப உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நம்ம மனதளவில் ரொம்ப உடைந்து போயிடுவோம். நம்ம அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். நம்ம ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்கலை, நம்ம ஒரு விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிட்டதா அர்த்தம் கிடையாது. நம்ம எப்போவுமே ஒரு தோல்வியை வெற்றிக்கான பாடமாக தான் பார்க்கணும். தோல்வி தான் நம்மளோட வெற்றிக்கான பாடம், வெற்றிக்கான தொடக்கம் அப்படின்றத நீங்கள் கூட எடுத்துக்கணும். அப்துல் கலாம் அவர்களுக்கு பல முறை திட்டம் தோல்வியடைந்தது. ஆனால் அவருடைய மனநிலையே அவரை மிகப்பெரிய வெற்றியாளராக மாத்துனுச்சு. ஜே ஜே ரவுலிங் அவர்களுக்கு ஹாரி பாட்டர் புத்தகம் எழுதுவதற்கு முன்பு 12 பதிப்பகங்கள்ல அவர் புத்தகம் மறுக்கப்பட்டது. ஆனால் உலகின் மிக சிறந்த எழுத்தாளராக இன்னைக்கு அவங்க இருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கணும். நம்ம முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும். நம்ம வாழ்க்கையில் வர்ற ஒவ்வொரு தோல்வியுமே நம்மளை நிறுத்துவதற்காக, நம்ம சக்தியை உணர்த்துவதற்காக அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். நம்ம சக்தியை உணர்த்துவதற்காக தான், நம்மள்ட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்னு உணர்த்துவதற்காக தான் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வியுமே நமக்கு வருது. நம்ம அதுலேருந்து நல்ல பாடங்களை எடுத்துக்கணும். வெற்றிக்கான பாடமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு மரம் வளரணும்னு நினச்சா நம்ம அதுக்கு என்ன செய்வோமோ அதே மாதிரி உங்கள் கனவுகள் மெய்ப்படணும், நீங்கள் உங்கள் லட்சியத்தை அடையணும்னு நினச்சா நீங்கள் விடாமுயற்சியோட போராடணும். உங்கள் மனநிலை தான் உங்களை மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றும். ஸோ ஒரு விஷயத்தில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம மனதை அமைதியாக்கணும், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தணும். இந்த தோல்வியிலேருந்து நம்ம எப்படி வெற்றி அடையலாம் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். தோல்வியை வெற்றிக்கான பாடமாக நீங்கள் எடுத்துக்கணும். நம்ம ஒரு தடவை நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அடுத்த முறை நீங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வெற்றியாளர் ஆகலாம். இன்னைக்கு மிகப்பெரிய சாதனைகளுக்கு எல்லாருமே தோல்வியை கடந்து வந்தவர்கள் தான். அன்றைக்கு அவர்கள் தோல்வி அடைந்தவர்கள், இன்றைக்கு அவர்கள் வெற்றியாளர்கள். அதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்களும் முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைவது நிச்சயம். Abdul Kalam, Elon Musk, J J Rowling அவர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்கள். அவங்க சாதனைக்கு காரணம் அவங்களுடைய விடாமுயற்சியும் அவங்களுடைய திறமையும் அவங்க மனநிலையும் தான். நம்ம மனநிலையை பொறுத்து தான் நம்ம வெற்றி அமையும். நம்ம எப்பவுமே ஒரு தோல்வியை அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்காம, நம்ம ஒரு விஷயத்தை தோல்வி அடைஞ்சிட்டோம்னா நம்ம முடிஞ்சிருச்சு அவ்வளோதான், இனிமேல் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நினைக்காம நம்ம விடாமுயற்சியோட தோல்வியை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணும். வெற்றிக்கான பாடமாக எடுத்துட்டு நம்ம விடாமுயற்சியோட செயல்பட்டோம்னாவே கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம். தோல்வி என்பது வெற்றிக்கான தொடக்கமாக நம்ம பார்க்கணும். Thank you.